Hello friends, Akil real estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, இது வந்து தென்காசி மாவட்டம் மாதாபுரம் டு டேம் போல செல்லக்கூடிய சாலையிலேயே நிற்கிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு சென்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இதுதாங்க இடம். இது எண்பத்தாறு சென்ட்டு, அருமையான இடம், நல்லா சமமாக இருக்குது, செம்மண் பூமிங்க. வாங்க அப்படியே இந்த ரோட்டை தார் ரோட்டை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்லேருந்து டேம் வரக்கூடிய பாதையில் தாங்க பாதை தாங்க இது. இப்படியே போனீங்கன்னா நீங்கள் டேம் போயிடலாம். அருமையான இடம். ரோட்டு மேலே நூற்றி பத்து அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து முப்பத்தாயிரம் கேட்காப்புல. வாங்க டேரெக்டாக போவோம். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசுவோங்க. அவர் கேட்கட்டும் அவர் பொருள், அவர் கேட்கட்டும். நம்ம டேரெக்டாக உட்காந்து பேசலாம். இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரோம். உட்காருவோம். சிட்டிங் உட்காந்தா தான் தெரியும். நம்ம மனசில் வச்சுருந்தா தெரியும். நம்ம கேட்க வேண்டிய கேள்வி கேட்போம். அவர் சொல்லட்டு அவர் பொருளை நம்ம கேட்போம். சார் தாங்க, உடனே பத்திரம் போடுன்னு சொல்லுவோம். எவ்வளோ கம்மியாக அடித்து வாங்கி தரணும் வாங்கி தராங்க. இடம் தேவைன்னா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.